வணக்கம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவங்களாம் சந்திக்கிறதில் சந்தோஷம் எங்களோட ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் கூப்பிட்டதுக்கு உடனே ஓகே சொல்லி வந்த பேரரசு சார் சுப்பிரமணியம் சிவா சார் முதலிகுமார் சார் அத்தனை பேருக்கு என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன் பகல் எல்லாம் ட்ரெய்லர் சாங்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க இது வந்து முழுக்க முழுக்க ஒரே ஒரு நைட்டில் நடக்கிறது கிளைமேக்ஸ் ஒரு சீன் மட்டும் நாங்கள் டேட்டிங்லாம் ஷூட் பண்ணோம் ஸோ இந்த கதையை வந்து ஃபர்ஸ்ட் கிஷோர் தான் என்கிட்ட சொன்னாரு அவர் நரேட் பண்ண அவர் தான் என்கிட்ட நரேட் பண்ணாரு நரேட் பண்ணும் போது எனக்கு கதை ரொம்ப பிடிச்சிருந்தது கண்டிப்பாக கண்டிப்பா இந்த படத்துல நான் பண்றேன் வேற வேற பண்ணுறாங்க பண்றாங்க அப்படின்னாரு இனிமேல் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு தான் ஸ்டார்ட் பண்ணாங்க சோ கிஷோருக்கு முதல்ல என்னை உள்ள கொண்டு வந்ததுக்கு நன்றி சொல்லிக்கிறேன் அடுத்தது நம்ம முருகன் சார் ப்ரொடியூசர் கம் டைரக்டர் கம் ஆக்டர் ஸோ மூணு வேளும் ஒரே வேலை ஒரே ப்ராஜெக்ட்ல பண்றது எவ்வளவு கஷ்டன்றது எனக்கு நல்லாவே தெரியும் ஏன்னா ப்ரொடியூசர்க்டரா வந்தது எவ்வளவு கஷ்டம்ன்றது எனக்கு தெரியும் இதில் அவர் டைரக்ஷனும் பண்ணியிருக்காருன்ற போது அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காருன்றது எனக்கு தெரியும் ஸோ முருகன் சார் உங்களுக்கும் ரொம்ப நன்றி என்ன இந்த உல்ஃப் கேரக்டர்ல உட்கார வச்சு நீங்க ஒரு நம்பிக்கை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அடுத்தது டிஓபி அபிலாஷ் சார் யார் டிஓபின்னு போது இந்த மாதிரி மலையாள படங்கள் நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு தமிழுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் படம் அப்படின்னு சொன்னாங்க ஒரு டே டைம் நடந்தால் பரவாயில்ல டே லைட்டில் நம்ம ஷூட் போயிடலாம் ஃபுல்லாகவே நைட் ஷூட்டு அதுவும் கார் ஷாப்ஸ்லாம் நிறைய இருக்குது சின்ன சின்ன லைட்லாம் மாற்றணும் இருக்கிற பட்ஜெட்டெலாம் அவங்க சீக்கிரம் பண்ணுவாங்களா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன் பட் ஃபஸ்ட் நாளே தெரிஞ்சிச்சு இது பயங்கரமான டீமு நம்ம நினைக்கிற மாதிரி டீம் கிடையாது தெரிஞ்சிச்சு நிறைய ஷாப்ஸ் வந்து கார் டோரை திறந்து டோருக்கு வெளியே தூங்கிட்டு உள்ளே கேமரா வச்சு ஷூட் பண்ணிட்டு இருந்தாரு ஸோ அபிலாஷ் கண்டிப்பாக இந்த படத்துக்கு அப்புறம் நீங்கள் ரொம்ப நல்லா திருவள்ள பேசப்படுவீங்க அதே மாதிரி டப்பிங் இருந்துச்சு அதுக்கப்புறம் ஒரு நம்பிக்கை இருக்கும் ஓகே இந்த படம் வந்து நல்லா வந்திருக்கு மியூசிக் பண்ண அப்புறம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஸோ ஃபை ஃபைனல் அவுட் மியூசிக்கோட பார்க்கும்போது அந்த நம்பிக்கை வந்து டபுள் ஆச்சு எனக்கு ஏன்னா அந்த நிறைய கூஸ்பல் மூமெண்ட்ஸ்லாம் வந்து அவர் மியூசிக்கில் கொடுத்துருந்தாரு விவேக் சாரோ ஸோ அவருக்கும் ஒரு பெரிய நன்றி கடைசியாக அவன் கூட ஒர்க் பண்ண அத்தனை ஆர்டிஸ்ட் அக்ஷயா இருக்கட்டும் தீனானாவாக இருக்கட்டும் நசீராக இருக்கட்டும் அப்புறம் கோபியாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து படத்துக்கு என்ன பட்ஜெட்டு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் பண்ணாங்க எனக்கு இது வேணும் அது வேணும் கேட்டு அங்கே ஸ்பாட்டில் ஒன்றும் தொந்தரவு பண்ணல எல்லாமே நைட் ஷூட்டு நிறைய கொசுக்கொடி கேரவன்லாம் பெருசாக இல்லை ஸோ எல்லாருமே வந்து படத்தை ஒரு தான் ஒர்க் பண்ணாங்க ஸோ எல்லாமே சொன்ன மாதிரி ஒரு ஃபேமிலியாக தான் ஒர்க் பண்ணோம் ஸோ எல்லாருக்குமே நன்றி இந்த படத்துல ஒர்க் பண்ணதுக்கு யாராவது பேர் விட்டுருந்தா நினைச்சிருக்கேன் எல்லா நல்ல படங்களையும் மக்கள்கிட்ட பெரிய லெவலில் கொண்டு போய் சேர்க்கறது பத்திரிகை தான் ஸோ இந்த படத்தையும் நீங்க பெரிய லெவலில் கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் ஸோ கண்டிப்பா எல்லாரும் இந்த படத்தை தேட்டர்ல போய் பாருங்க மே இருபத்தி நாலு தேட்டர்ல மிஸ் பண்ணுங்க தேங்க்யூ திரைக்கு வரும் வெண்பருத்தி ஆஹா கல்யாணம் என்று இல்லங்களில் நுழைந்த படத்தின் கதை நாயகி அக்ஷயா கந்தமுதன் அவர்களை பேச அழைக்கிறோம் எல்லாருக்கும் வணக்கம் முதல்ல நான் எல்லாருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது வந்து அண்ணா தான் ஆக்சுவலி இவர் எனக்கு ரொம்பவே பிரதர் வந்து இந்த படத்துக்கு இல்லை எனக்கு அதுக்கு முன்னாடி ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி இருந்த அண்ணாவை எனக்கு தெரியும் ஸோ அண்ணா வந்து இந்த படத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு நான் வந்து அதை பார்த்துருக்கேன் ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒரு ஹீரோயினாவும் இல்லாம அவர் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணி ரிலீஸ் பண்ண போறாரு அப்படின்றது எல்லாமே எனக்கு பர்ஸ்னலாக நிறையவே தெரியும் ப்ரொஃபஷ்னலாக தெரியுறதை விட பர்ஸ்னலாகவே எனக்கு அண்ணாவை ரொம்ப தெரியும் அண்ட் இந்த படத்தை வந்து முடிக்கிறதுக்கு எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க டிரெக்ஷன் டீம் வந்து நைட் நைட் ஃபுல்லா இது நைட் ஸ்டோரின்றதுனால மிட் நைட் ஷூட்டா போகுது போச்சு அது வின்டரில் தான் போச்சு அண்ட் எல்லாருமே வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்காங்க இந்த படத்துல டைரக்ஷன் டீம் ஆகட்டும் ப்ரொடக்ஷன் சைட்ல எனக்கு படம் இது ஷூட் பண்ணி ஒரு ஒன் அண்ட் ஒன் அண்ட் ஆஃப் இயர் ஆயிடுச்சு சோ வந்து இங்க நிறைய பேரோட பேர்கள் எனக்கு மறந்துருக்கலாம் ஆனா எனக்கு ஃபேஸ் எல்லாரோட ஃபேஸ் ஞாபகம் இருக்கு சோ எல்லாருமே இங்க இருக்க எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்காங்க அண்ட் நிறைய பேர் வந்து ஸ்டேஜ்ல இல்ல கீழேயும் இருக்காங்க சோ எல்லாருமே இந்த படத்துல வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்காங்க எல்லாருக்கும் என்னோட கங்கராச்சுலேஷன்ஸ் அண்ட் முக்கியமா ஒரு ஆளை பத்தி சொல்லி ஆகணும் வெற்றி சார் விவேக் சார் சரோஜா சொன்ன மாதிரி இந்த படம் வந்து அவருக்கு ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஒரு எக்ஸ்பிரிமெண்டல் மூவியா இருக்கும் இது வரைக்கும் இந்த மூவில வந்து அவர் கொஞ்சம் பார்க்கலாம் அந்த மாதிரி நல்லா கேமராமேன் சார் எல்லாருமே வந்து இதுல ஃபுல் எஃபர்ட் போட்டு நைட் ஃபுல் மிட் எல்லாரும் ஹார்ட் ஒர்க் போட்டு இந்த படத்துல நினைச்சிருக்காங்க ஸோ எல்லாருக்கும் அவரோட கங்கராச்சுலேஷன்ஸ் அண்ட் ப்ரொடக்ஷன் மேனேஜர் பாலா ஸோ சோரும் வந்து நிறைய நிறைய நைட்லாம் வந்து ஷூட் பண்ணியிருக்கோம் டார்ச்சர் பண்ணியிருக்கோம் அது வேணும் இது வேணும்னு எல்லாமே வந்து மூஞ்சி சொல்லிக்காமல் செஞ்சு கொடுத்துருக்காரு ஸோ அதுக்கும் ரொம்ப ரொம்ப கங்க்ராச்சுலேஷன்ஸ் அண்ட் வந்து வேறு ஏதாவது நான் மிஸ் பண்ணியிருந்தேன்னா ஐம் ஸோ சாரி என்ன எனக்கு நிறையா பேர் பேர் தெரியல ஸோ இந்த படத்தில் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்காக அண்ணா முருகனா ரொம்ப ரொம்ப தேங்க்யூ அண்ணா என்றைக்குமே வந்து எவ்வளோ ஹை ஹை லெவலில் போனாலும் நம்ம அதை மறக்கக்கூடாது ஸோ

திடீர்னு பேச என்ன பேசுறது என்னோட நேம் பிரியா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யூ மை எண்டையர் டீம் என்னை ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக பார்த்துக்கிட்டதுக்கு தேங்க் யூ தேங்க் யூ ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ப்ரொடியூசர் முருகன் அண்ணா தேங்க் யூ தேங்க் யூ அண்ணா ஸ்பெஷல் தேங்க்ஸ் டு ப்ரெஸ் மீடியா பீப்புள் உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ் எப்போவுமே வேணும் படம் பாருங்க கண்டிப்பாக பிடிக்கும் தேங்க் யூ ஸோ மச் என்ன பேசுன்னு தெரியல சாரி தேங்க்யூ பாய்